அன்புக்கினிய நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள் நான் உங்கள் கல்வடங்கம் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன் இன்னைக்கு அந்த ஆங்கில புத்தாண்டு எப்படிப்பட்ட பலன்களை பன்னெண்டு ராசிக்கும் தரப்போறது இந்தியாவுக்கு பொதுவான பலன்கள் எப்படி இருக்க போகிறது தான் இப்ப பார்க்க போறோம் அதாவது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பஞ்சமி திதி திங்கட்கிழமை கன்னியா லக்கணத்தில் சிம்ம ராசியில மகம் நட்சத்திரத்துல இந்த ஆங்கில புத்தாண்டு இனிதே பிறக்க போகின்றது மகம் நட்சத்திரம்னாலே ஜகத்தை ஆழ்வாங்க அப்படின்னு ஒரு முதுமொழி இருக்கு ரொம்ப விசேஷமான நட்சத்திரம் அந்த நட்சத்திரத்துல இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்கிறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிற இந்த ஆண்டு வந்து நம்முடைய இந்தியாவை ஆளுகின்ற ஒரு நா ஆண்டாக இருக்கும் நம்ம இஷ்டப்படி நம்ம அந்த ஆண்டை கையில் எடுத்து நமக்கான வழிமுறைகளை எடுத்து செல்ற எல்லாம் இருக்காது முழுசா இந்த ஆண்டு வந்து அந்த ஆண்டு எப்படி போறது அப்படிங்கிறது இந்த ஆண்டோட கையில் தான் இருக்கு குறிப்பாக சொல்லணும்னா இது ஒரு மாற்றத்திற்கான ஆண்டு இந்த ஆண்டோட மிக முக்கியமான குறிக்கோள் லட்சியம் இதெல்லாம் சொல்லணும்னா மாற்றம் மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னு சொல்லுவோம் அந்த மாதிரி இது மாற்றத்திற்கான மிக அற்புதமான ஆண்டாக இருக்க போகின்றது ஏன் அப்படி அப்படின்னு பார்த்தோம்னா குறிப்பா மகர ராசியில் சனி பகவானும் ப்ளூட்டோ கிரகமும் இணைந்து கடந்த பல வருடங்களாக அதாவது ஒரு மூன்று நான்கு வருடங்களாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றது பொதுவாக ப்ளூட்டோ கிரகம் ஒரு ராசியில் முப்பதுலேருந்து முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் வரைக்கும் சஞ்சாரம் செய்வார் சனி பகவான் அந்த மகர ராசியில் ஒரு ரெண்டரை வருஷம் சஞ்சாரம் செய்வார் மகர ராசிங்கிறது நம்ம இந்தியாவோட ராசி ஆகவே இந்தியாவோட ராசியில் புளுட்டோ கிரகமும் சனி கிரகமும் இணைந்து இருக்குமே ஆனால் அது மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்துகின்ற ஆண்டாகத்தான் இருக்கும் அதுவும் குறிப்பாக ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு திருக்கணிதப்படி சனி பகவான் கும்பராசிக்கு பயிற்சி அதுக்கப்புறம் அதிசாரமா வக்கரமா அவர் மகரத்திலும் கும்பத்திலுமாக சஞ்சாரம் செய்து பலன்களை தந்து கொண்டிருக்கின்றார் திருநள்ளாறு திரு பஞ்சாங்கத்தின் பஞ்சாங்கத்தின்படி டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சனி பகவான் பயிற்சியாகி மகரத்திலேந்து கும்பத்துக்கு போறார் ஆகவே இந்த ப்ளூட்டோவும் சனி பகவானும் பிரிகின்ற இந்த வேலை அப்படிங்கிறது ஒரு பெரிய மாற்றத்தை தருகின்ற வேலையா இருக்கும் உதாரணமா முன்னாடி எல்லாம் நம்ம வந்து உலகத்துல பார்த்தோம்னா அடிமைகளை விலைக்கு வாங்கி அவங்களை கொத்தடிமைகளாக வீட்டில் வேலை வாங்கிட்டு இருக்கிற ஒரு காலம் இருந்தது இந்த அடிமை கொத்தடிமை போன்ற விஷயங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டது இந்த மாதிரி சனியும் புளுட்டோவும் ஒரே ராசியில சஞ்சாரம் செய்து பிரிவின அந்த வேலை தான் ப்ராட்டஸ்டன்ட் அப்படிங்கிற ஒரு பிரிவு கிறிஸ்தவர்களிடம் இருக்கின்றது அந்த ப்ராட்டஸ்டன்ட் வருவதற்கான காலமும் இது மாதிரி ஒரு ராசியில புளுட்டோவும் சனியும் இருந்து பிரிந்து சென்ற காலம்தான் அப்போ எந்த நாட்டுக்கு உரிய ராசியில அந்த புளுட்டோவும் சனியும் சஞ்சாரம் செய்து பிரிகின்றார்களோ அந்த நாட்டுக்கான பலன்களை அவர்கள் தருவார்கள் அப்படி பார்க்குறப்போ மகர ராசிங்கிறது இந்தியாவோட ராசி இந்தியா ராசியிலேருந்து சனி பகவான் பிரிஞ்சு புளுட்டோலேருந்து பிரிஞ்சு வெளியில போறார் கும்பத்துக்கு ஆகவே இந்தியாவுக்கான பலன்கள் மாற்றத்தை தருகின்ற மிகப்பெரிய ஒரு பலனாக இருக்கும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு ஆறு மாதமாக உலக அளவில் பெண்கள் இந்தியாவின் பெண்கள் உச்ச பதவிகளை பெற்ற வரலாறுகளை பார்க்கலாம் இது வருகின்ற கூட இந்த மாதிரி பெண்கள் மிகப்பெரிய முக்கியமான பொறுப்புகளில் அமர்கின்ற ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படும் எப்பெல்லாம் இந்த மாதிரி ஒரு புளூட்டோவும் சனியும் சேர்ந்திருந்து பிரிந்து செல்லுகின்றார்களோ அப்பெல்லாம் ஒரு புரட்சி வெடிக்கும் அப்போ வந்து ஏதாவது ஒரு மிகப்பெரிய கொடுமைகள் அகன்று நன்மைகள் நாட்டுக்கு கிடைக்கும் அந்த மாதிரி ஒவ்வொரு முப்பது வருஷமும் அதாவது இனி இந்த சனியும் அந்த புளூட்டோவும் சந்திப்பதற்கான வருடங்கள் அப்படின்னா திரும்ப ஒரு அந்த சனீஸ்வர பகவான் கும்பத்திலோ மீனத்திலோ திரும்பவும் சந்திக்க வேண்டி வரும் அப்பவும் கூட அது இந்தியாவோட ராசியா இருக்காது அதனால இந்த காலகட்டம் இந்தியாவோட இந்த ராசி இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்தியாவுக்கு தரப்போகிறது அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பலாபலன்களாக இருக்கும் இயற்கை சீற்றம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும் குறிப்பாக தென்னிந்திய பகுதிகள் எல்லாமே எதிர்பாராத மிகப்பெரிய வெள்ளம் வெயில் எல்லா விஷயங்களிலுமே சீதோஷ நிலை அல்லது தட்பவெட்ப நிலைகள் மாறுதல்கள் மக்களுக்கு ஒரு கஷ்டத்தை தருகின்ற அமைப்பாக இருக்கும் தண்ணி கேட்கும்போது தண்ணி கிடைக்காது ஆனா வெள்ளமாக தண்ணி வரும்போது தண்ணி வேண்டான்னு சொல்லுவோம் அதுதான் நிலைமையா இருக்கும் அது இல்லை மாறுதல் அப்படின்னு சொன்னோம் அப்போ தென்னிந்தியில எடுத்துட்டாலும் சரி இந்தியால எந்த பகுதியில எடுத்துட்டாலும் எங்கெல்லாம் குளிர் அதிகமா இருக்கும் நம்ம நினைப்போமோ அல்லது குளிர் பகுதி அப்படின்னு நம்ம குறிப்பிட்டிருக்கிற இடங்களுக்கெல்லாம் குளிர் மிதமாக இருக்கும் இது குளிராத ஒரு பகுதின்னு நினைச்சிட்டு இருக்கிற எல்லாம் குளிர் கொஞ்சம் அதிகமா இருக்கும் உதாரணமா சென்னையில் குளிர் இந்த வருடம் அதிகமாக இருக்கின்ற ஒரு தன்மையை பார்க்கலாம் அதுக்கு மழையும் ஒரு காரணமாக இருந்தாலும் குளிரின் அளவு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அதே மாதிரி நம்ம அண்டை நாடுகள் மூலமாக ஏதாவது போர் மேகங்கள் போர் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை போருக்கான ஏதாவது முகாந்திரம் ஏற்பட்டு அது கடைசியில் பேச்சுவார்த்தையில் சரி செய்யப்படும் ஆகவே ஒரு விதமான பதட்டமான எல்லை பகுதியில் பதட்டம் எப்பவுமே இருந்துட்டு இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும் அரசியல் தட்ப வெப்பங்கள் கூட அப்பப்போ ரொம்ப பாதிப்பாகவும் அதே நேரத்தில் ரொம்ப கொந்தளிப்பாகவும் இருக்கின்ற ஒரு காலகட்டமாக இது அமையும் எதிரிக்கு எதிரி நண்பன் சொல்லுவோம் ஆனா அரசியல்ல எதிரி நண்பர் இதெல்லாம் கிடையாதுங்கிற ஒரு தாற்பயம் இருக்கு அந்த வகையில எதிர்பாராதவர்கள் சேருகின்ற ஒரு மிகப்பெரிய மாறுதலை இந்த வருஷம் சந்திக்க போறோம் அதுக்கப்புறம் அந்த ஒரு புதிய நோய் கண்ணு சம்பந்தமா ஏதாவது ஒரு நோய் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு இப்படி நமக்கு கொரோனா மிகப்பெரிய ஒரு பாதிப்பை தந்து மக்களை முடக்கி போட்டதோ அந்த மாதிரி கண்ணு சம்பந்தமா ஏதாவது ஒரு சின்ன இனம் தெரியாத ஒரு நோய் பரவி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அதே மாதிரி மக்களுக்கு இருக்கிற மாதிரியே ஜீவராசிகளுக்கும் கால்நடைகளுக்கும் விஷ ஜுரம்ங்கிற மாதிரி ஒரு ஜுரம் வந்து மிகப்பெரிய பாதிப்பை தரக்கூடும் இன்னும் சொல்ல போனா இந்த காலகட்டத்தில் மக்கள் மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பிலேயே இருக்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும் ஏதோ நிம்மதி இல்லாத ஒரு காலகட்டமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நகர்ந்து செல்லும் அதுவும் குறிப்பாக அந்த குரு பகவான் ஏப்ரல் மேல வந்து மேஷத்திலேருந்து ரிஷபராசிக்கு மாறுற வரைக்கும் பாதிப்பு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும் நம்ம ஒன்று நினைக்க அது ஒன்று நடக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்படும் அங்கங்கே பார்த்தீங்கன்னா அந்த தொழில்நுட்பம் கணினி சம்பந்தப்பட்ட தொழில்நுட்பம் மிகப்பெரிய இந்த காலத்தில் அடையும் உச்சத்தை அடைகின்ற காலமாக இருக்கும் கணினி சார்ந்த படிப்புகள் அமோகமாக மக்களால் வரவேற்கப்படும் எப்பெல்லாம் ஒரு விஷயத்துல வளர்ச்சி இருக்கோ அப்ப அந்த விஷயத்துல பின்னாடி ஏதாவது பாதிப்புகளும் இருக்கத்தான் செய்யும் அதே மாதிரி சைபர் கிரைம் அதிகரிக்கின்ற காலகட்டமாக இருக்கும் மோசடி பேர் பேர்வழிகள் புதுசு புதுசா ஏதாவது ஒரு வழியை கண்டுபிடிச்சு அதன் மூலமாக மக்களை ஏமாற்றுகின்ற காலமாக இருக்கும் பொதுவாக நம்ம ஏமாறும் போதுதானே சில விஷயங்களை கற்றுக்கிறோம் எப்படி ஏமாறக்கூடாதுன்னு ஆகவே புதிய புதிய கண்டுபிடிப்புகளுக்கு இந்த காலகட்டம் மிக அற்புதமாக இருக்கும் குறிப்பாக கணிசி கணினி சார்ந்த துறைகள் உச்சத்தை தொடுகின்ற மேன்மையை பெறுகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும் இன்னும் சொல்லப்போனால் இதெல்லாம் கூட கணினி பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு ஆச்சரியத்தை தருகின்ற வகையில பல துறைகளுக்குள்ள அந்த கணினி மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் தொடர்ந்து நம்ம விவசாயம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ரொம்ப அமோகமா இருக்கும் ஆனாலும் நமக்கு மனுஷங்களுக்கும் ஜீவராசிகளுக்கும் இருக்கிற மாதிரியே அந்த பயிர்களுக்கும் ஏதாவது நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அதற்கான புதிய மருந்து கண்டுபிடிக்கின்ற காலகட்டமாக இருக்கும் குறிப்பா மருத்துவத்துறையின் மிகப்பெரிய அறுவடையை இந்த வருஷம் நம்ம பார்க்கலாம் பல விஷயங்களுக்கு அவங்க வந்து முன்னோதாரமாக இருப்பார்கள் பல விஷயங்கள் புதுசு புதுசா கண்டுபிடிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் மக்கள் வந்து நட்பாக வாழ்வதை விட்டுவிட்டு எதிரிகளாக வாழ்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும் யாருக்கு யார் எதிரின்னே தெரியாத ஒரு கட்டம் எனக்கு பிடிச்சவங்க இவங்க உங்களுக்கு பிடிச்சவங்க இவங்க ஆகவே நம்ம ரெண்டு பேரும் தெரியுங்கிற மாதிரி சம்பந்தா சம்பந்தமே இல்லாம யாருக்காகவோ கண்ணுக்கு தெரியாத யாருக்காகவோ இவர்கள் சண்டை போட்டுக் கொள்கின்ற தினசரி பார்த்து கொண்டிருக்கின்றவர்கள் சண்டை போட்டு கொண்டிருக்கின்ற ஒரு அதிசயம் நடக்கும் இதெல்லாம் மக்களுக்கு புரியறதுக்கு கொஞ்சம் நாளாகும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுவதுமாகவே ஒரு குழப்பமான ஆண்டாகத்தான் இருக்கும் எப்பவுமே நம்ம ஒரு மாற்றம் ஏற்படுகிறதுனா அதுக்கு முன்னாடி மிகப்பெரிய குழப்பம் இருக்கணும் ஆகவே குழப்பத்துக்கு பிறகு அந்த குழப்பத்துக்கு விடையாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திக்கின்ற ஆண்டாக இருக்கும் ஏற்கனவே சொன்ன மாதிரி மாற்றம் ஒன்றுதான் மாற்றம் அந்த மாதிரி நிறைய மாற்றங்களை சந்திக்கின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும் இது எப்படியானாலும் மக்கள் மிகப்பெரிய பாதிப்பை பெற்றாலும் முடிவில் சுபம் சினிமாவில் சுபம்னு போட்டு நல்ல சந்தோஷமான சூழ்நிலையை ஏற்படுத்துகிற மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இறுதி சில மாதங்களில் ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸ்டாக மக்கள் சந்தோஷமாக இருக்கின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும் ஆகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மக்கள் எல்லாம் பெற்று எல்லா வகையிலும் முன்னேற்றங்களை அடைவதற்கு இறைவனை பிரார்த்திக்கின்றேன் ஒவ்வொரு ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போறதுங்கிறத பார்க்கலாம் அன்பிற்கினிய துலாம் ராசி என்பர்களே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு எப்படி இருக்க போகிறது துலாம் ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்புவது வருட கிரகங்கள் எப்படி துலாம் ராசிக்கு அமைப்பாக இருக்கிறது இதெல்லாம் பார்க்கலாம் துலாம் ராசியை பொறுத்தவரை ஐந்தாவது இடத்தில் அதாவது கும்ப ராசியில் சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார் ஆறாவது இடம் என்று சொல்லப்படுகின்ற ருண ருத்ர ரோகஸ்தானத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்கின்றார் துலாம் ராசிக்கு கலத்தரஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற ஏழாவது இடத்துல குரு பகவான் நாலு மாதங்கள் சஞ்சாரம் செய்வார் அதுக்கப்புறம் ஒரு ஏழு மாசங்கள் அல்லது எட்டு மாசம் அஷ்டமஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற எட்டாவது இடத்துல சஞ்சாரம் செய்வார் கேது பகவானை எடுத்துட்டீங்கன்னா கேது பகவான் பன்னெண்டாவது இடத்துல விரையஸ்தானத்துல இருந்து பலனை தர இருக்கின்றார் இந்த அமைப்பை பார்க்கறப்போ ராகுவோட ஆறாவது வீடு குருவோட ஏழாவது வீடு இதெல்லாம் ஓரளவுக்கு சிறப்பா இருக்கு சனி மற்றும் கேது சுமாரான பலன்களை தான் தரப்பறார் முதல்ல சனி பகவான் எடுத்துக்கலாம் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற பூர்வ புண்ணியஸ்தானத்துல சனி பகவான் நம்முடைய குலதெய்வம் பற்றி சொல்லுகின்ற கடவுளே கிரகமே காரகம் பெற்ற கிரகமே சனி பகவான் தான் அவர் ஐந்தாவது வீட்டில் இருந்தால் சில பாதகமான பலனையும் அதே நேரத்தில் சில நல்ல பலன்களையும் தர தன்னோட சொந்த வீட்ல ஆட்சியை உட்கார்ந்துருக்கார் கும்பராசிங்கிறது மூல திருகோணம் வேற அப்போ சனி பகவான் பலமா இருந்தாலும் ஸ்தான பலம் அதாவது இந்த துலாம் ராசிக்கு ஐந்தாவது இடத்துல சனி வர்றது நல்லதா இதுதான் கேள்வி பொதுவா ஐந்தாவது இடம் அப்படிங்கிறது நம்முடைய ஒரு ஜாதகருடைய காதலை பற்றி சொல்லுகின்ற இடம் அன்பை சொல்லுகின்ற இடம் பூர்வ புண்ணிய கர்மா எப்படி இருக்கு என்பர்களுக்கு விரைந்து நடக்கின்ற ஒரு தன்மையை பார்க்கலாம் நிச்சயம் ஆகும் ரெண்டு மாசத்துல கல்யாணமே முடிஞ்சிடும் சில பேர் அதுல காதல் திருமணம் செய்கின்ற வாய்ப்பும் இருக்கும் சில பேருக்கு காதல் ஏற்பட்டு அது பிரச்சனையாகி இந்த திருமணமே வேண்டாம்டா சாமி அப்படின்னு சொல்ற அளவுக்கு பிரச்சனைகள் முத்தி அதுக்கப்புறம் திருமணம் ஆறத பார்க்கலாம் இன்னும் சில பேருக்கு அவங்களோட படிப்பு சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு தடங்கல் ஸ்பீட் பிரேக்கர் ஏற்பட்டு கொஞ்சம் காலம் தள்ளி திரும்ப படிக்கின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம் சில பேர் நம்ம மேல் படிப்பு படிக்கணும்னு நினைச்சிட்டு இருப்பாங்க அவங்களுக்கு மேல் படிப்பு படிக்க முடியாம ஒரு வேலை அமைந்து சில வருடங்கள் வேலை பார்த்து அதன் பிறகு மேற்படிப்பு படிக்கின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம் ஆகவே இந்த சனி பகவான் மிகப்பெரிய நல்ல பலனெல்லாம் துலாம் ராசிக்கு தரப்போறது இல்லை எந்த பலனை தந்தாலும் அதில் சின்ன ஒரு சிக்கல் ஏற்படுத்தி விட்டு தான் பலன்களை தரவார் அதுக்கு அடுத்து நம்ம பார்த்தோம்னா ராகு பகவான் ராகு பகவான் ஆறாவது வீட்டில் அற்புதமாக வந்திருக்கார் ராகு கேதுவுக்கு மூணு ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்கள் சிறப்பான பலன் அப்போ அந்த ஆறாவது வீட்டில் ருணருத்ர ரோகஸ்தானத்தில் ராகு பகவான் சிறப்பான பலனத்தான் தரப்போறார் எதிர்பாராத அதிர்ஷ்டங்களை தரப்போறார் யார் உங்க முதுகில குத்தப்போறான் யார் உங்களுக்கு எதிரியாக உங்களுக்கு உங்களுடைய நல்லவைகளை தடுத்து நிறுத்துகிறார்கள் என்பதை காட்டி கொடுக்கின்ற வகையில் ராகு செயல்படுவார் நீங்க வந்து கடன் வாங்கியாவது ஏதாவது நிலம் அல்லது வீடு போன்ற விஷயங்களை வாங்குகின்ற சொத்து வாங்குகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துவார் குறிப்பா கையில பணம் புரளுகின்ற ஒரு தன்மையை பார்க்கலாம் அடுத்தது ஆறாவது வீடு அப்படிங்குறத வேலை விஷயமாக சொல்லக்கூடிய இடமும் கூட வியாபாரத்தை பற்றி சொல்லுகின்ற இடம் ஸோ வியாபாரம் வேலை போன்ற விஷயங்கள் மிக சிறப்பாக இருக்கின்ற தன்மையை பார்க்கலாம் என்ன ஒரே ஒரு விஷயம் ஆறாவது வீடு நோய் ஸ்தானம் அதனால அலர்ஜி சம்பந்தமான சில தூள் சரும நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அதே நேரத்தில் ராகு பகவான் மிக அற்புதமான எதிர்பாராத திருப்பங்களை ஏற்படுத்தக்கூடியவராக பலன்களை நம்ம இந்த மாதிரி ஒரு கூட நமக்கு தெரியாத ஒரு சூழ்நிலையில திருப்பி விட்டு அது நல்ல பலனை அனுபவிக்கின்ற ஒரு தன்மையை ஏற்படுத்துவார் அதே நேரத்துல ஆறாவது வீடு அப்படிங்கறது நோய்சானம்னு பார்த்தோம் எதிரிகளை பற்றி சொல்லுகின்ற இடம்னு பார்த்தோம் வியாபாரத்தை பற்றி சொல்லுகின்ற இடம் பார்த்தோம் ஆகவே வியாபாரிகள் விவசாயிகள் போன்றவர்களுக்கு எதிர்பாராத ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும் இன்னும் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்கின்றவர்களுக்கு நல்ல லாபத்தை தருகின்ற வந்துச்சு சில பேர் ஷேர் மார்க்கெட்ல பணம் போட்டிருப்பாங்க அவங்களுக்கெல்லாம் அதிகமான வருவாயை தருகின்ற ஒரு காலகட்டமா இருக்கும் நல்ல அற்புதமான பலன்களை ராகு பகவான் தரப்போற ராகு தொடர்ந்து நம்ம பார்க்கறது ஏழாவது வீட்டில் இருக்கிற குரு பகவான் துலாம் ராசிக்கு கடந்த ஒரு ஆறு ஏழு மாசங்களாக பாத்தீங்கன்னா ராகவும் குருவும் சேர்ந்து குரு சண்டால யோகத்துல இருந்தாங்க அதாவது கடத்தரஸ்தானம் வாழ்க்கை துணை குடும்பத்துல இல்லறத்துல மிகப்பெரிய ஒரு சிக்கல் பெரிய சிக்கலா இருந்தா கூட சண்டை போட்டு வெளில போயிடலாம் அடிக்கடி நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை சின்ன சின்ன சண்டைகள் குட்டி குட்டி சண்டைகள் ஒரு பெரிய சண்டை வந்து ஒரு வாரம் நம்ம பிரிஞ்சு கூட தப்பு இல்லை தினசரி பத்து சண்டை ஒரு சண்டை ஒரு சேர்றது ஒரு சண்டை அந்த மாதிரி குட்டி குட்டியாக கருத்து வேறுபாடுகள் அல்லது ஒத்துர்த்து சாடி கொள்ளுகின்ற தன்மை இதெல்லாம் குரு சண்டாள யோகத்துல அது குறிப்பா யாருக்கெல்லாம் ராகுத ராகு புக்தி குரு திசை இருக்கோ அவங்களுக்கெல்லாம் பிரச்சனைகளை தந்திருப்பாரு அதுல இருந்து விடுபட்டதே ஒரு பெரிய நல்ல விஷயம் இரண்டாவது ஏழாவது வீட்டுல குரு இருக்கிறதுனால திருமண வாய்ப்புகள் திருமணத்துக்காக காத்து இருக்கிறவங்களுக்கு வெகு விரைவாக திருமண பிராப்தம் கிடைக்கும் புத்திர பாக்கியம் ஏற்படும் இன்னும் சொல்ல போனால் கூட்டு தொழில் செய்கின்றவர்களுக்கு நல்ல வியாபாரம் ஆகின்ற ஒரு தன்மை இருக்கும் சிலருக்கு பெண்கள் மூலமாக அதிர்ஷ்டம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் நம்ம யார் நமக்கு உதவி செய்வாங்கன்னு எதிர்பார்க்கும் போது பெண்கள் வந்து உதவி செய்கின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம் நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் புதிய முயற்சிகள் வியாபாரம் எல்லாத்திலுமே ஒரு நல்ல எதிர்பார்ப்போட திருப்திகரமான முன்னேற்றம் இருக்கும் கையில முக்கியமாக பணம் போடணும் நமக்கு தேவையான பணம் இந்த பணத்தை ஆடம்பரமா செலவழிக்கிறது நம்ம ஏதாவது சொத்து வாங்குறது போன்ற விஷயங்களுக்கு கையில பணம் புரண்டாலே போறோம் சில பேருக்கு சேமிக்கின்ற அதிர்ஷ்டமும் இந்த காலகட்டத்துல ஏற்படும் அதுக்கு அடுத்தது இந்த குரு பகவானே ஒரு எட்டு மாசங்கள் அஷ்டமஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற எட்டாவது இடத்துல சஞ்சாரம் செய்து பலனை தரப்போறார் எட்டாவது இடம் பெரிய நல்ல இடம் இல்லைதான் ஆனா குரு பகவானை பொறுத்தவரை மிக கிட பலன்களை எல்லாம் அங்கே தரமாட்டார் ஒரு மாற்றத்தை தருவார் வேலையில ஒரு ப்ரமோஷனை தருவார் ஆனா அவர் இடமாற்றத்தை தந்துடுவார் வீட்டை மாத்திர மாதிரி இருக்கும் குடும்பத்தை விட்டு பிரிந்து வேற ஒரு ஊர்ல வேலை செய்கின்ற தூழ்நிலையை தருவார் சில பேருக்கு வெளிநாடு சென்று வருகின்ற ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் வெளிநாடு சென்று வருகின்ற வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் ஆகவே இந்த குரு பகவான் எட்டாவது வீட்டுல கஷ்டத்தோட சேர்ந்த நன்மைகளை தருவார் அடிப்படையில நன்மைதான் ஆனா பின்னாடி கொஞ்சம் கஷ்டம் இருக்கும் அதுல ஒரு சிரமம் இருக்கும் அதில ஏற்றுக்கொள்வதற்கு ஒரு தயக்கம் இருக்கும் இந்த ப்ரமோஷனை நம்ம இதே ஊர்ல தந்திருந்தா ரொம்ப சந்தோஷமா இருக்குமே அப்படின்னு நினைக்கக்கூடிய வகையில் இருக்கும் நமக்கு கிடைச்ச நன்மையை முழுமையா நம்ம சந்தோஷப்பட முடியாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி விடுவார் ஆகவே இந்த குரு பகவான் ரெண்டு ராசியில இருந்து ஏழு எட்டுல இருந்து குறிப்பா ஒரு ஓரளவுக்கு நல்ல பலனை தான் தரப்போறார் குரு பகவானை பொறுத்தவரை கவலைப்படுவதற்கு எதுவுமே இல்லை அவருடைய கங்களிப்பு அவரோட பார்வை குரு பகவான் அந்த துலாம் ராசியை பார்க்கறாரு ஐந்தாவது வீடுங்கிற பதினோராவது இடத்தை பார்க்கறாரு மூன்றாவது இடத்தை பார்க்கிறார் புதிய புதிய முயற்சிகளை மேற்கொள்ளுகின்ற தன்மை இருக்கும் அதே மாதிரி ஐந்தாவது வீடு என்று பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற இடத்துல மேல் படிப்பு உயர் படிப்பு போன்ற விஷயங்களுக்கு நல்ல ஏற்ற காலகட்டமாக இருக்கும் அதுவும் தொலைத்தொடர்பு சம்பந்தமான அதாவது கம்ப்யூட்டர் சம்பந்தமான வேலையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சிறப்பான தலைமை தாங்குகின்ற ஒரு தன்மை இருக்கும் வேலையில் முன்னேற்றம் இருக்கும் புதிய கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிக்கின்ற ஒரு தன்மை கூட இருக்கும் பொதுவா துலாம் ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல சிறப்பான எதிர்காலம் இருக்கும் அடுத்தது துலாம் ராசிக்கு பன்னெண்டாவது இடத்துல கேது பகவான் பன்னெண்டாவது இடத்துல கேது பகவான் இருக்கும்போது சில பொருட்களை தொலைக்கிறது நம்மளோட பொருட்களை எங்கேயோ வச்சிட்டு மறந்து போய் பொருள் இழப்பு ஏற்படுகின்ற தன்மை இதையெல்லாம் இந்த துலாம் ராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் நீண்ட நாட்களாக நம்ம ஏதாவது ஒரு கோவிலுக்கு போகணும் ஒரு ஊருக்கு போயிட்டு அந்த கோவிலை போய் பார்க்கணும் ஏதாவது ஒரு பரிகாரம் பண்ணணும் அந்த கோயில ஒரு வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ அந்த காலகட்டத்தில் அது அமையும் தானாகவே இந்த கோவிலுக்கு தள்ளிட்டு போயிடும் சில பேர் சபரிமலைக்கு வரணும்னு ரொம்ப நாளாக மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருப்பாங்க வெளியில சொல்ல முடியாது ஏன்னா சொன்னா போகணுமேங்கிற ஒரு கட்டாயம் அந்த மனசுக்குள்ள இருக்கிற அந்த விஷயங்கள் கோவில் சம்பந்தமா ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள் இப்ப இந்த காலகட்டத்தில் தானாகவே நிறைவேறும் அதே நேரத்துல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பொருள் இழப்பு இருக்கும் பொருளை திருட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும் அல்ல சில பேர்கிட்ட ஏமாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் இன்னும் போனா பண விஷயத்தில் கொஞ்சம் நம்ம வீடு வாங்கினாலும் சரி இல்லை ஏதாவது ஒரு பொருள் வாங்கினாலும் சரி ஏமாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் ஏதோ ஒரு விதத்தில் நூறுபா பொருளை நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்து வாங்கிட்டு வரும் ஒரு நிலத்தை வாங்கிறோன்னா அந்த நிலத்தில் இருந்து அதுக்கப்புறம் தனியாக அதுக்கு ஒரு பத்து லட்சம் செலவழிக்கிற மாதிரியான சூழ்நிலை ஏற்படும் வீடு கட்டுறோம்னா அந்த வீடு கட்டுறதுக்கு நம்ம ஏதாவது ஒரு வகையில கட்டினவ ஏமாத்திட்டு போற மாதிரி இருக்கும் இந்த மாதிரி கேது பகவான் ஒரு குழப்பமான தரப் தரப்போறார் ஆனா ராகு மற்றும் கேது குரு பகவான் ரெண்டு பேருமே நல்ல பலனை தரப்போறா கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை துலாம் ராசி என்பர்களுக்கு ராகு மற்றும் குரு சிறப்பான பலனை தரதுனால கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை சனி கேது பலன்களை அவர்களுடைய பார்வைகள் சரி பண்ணிடும் நன்றி வணக்கம்